அந்த பிள்ளை இல்லைன்னா வேற பிள்ளைய பார்த்துக்கிற வேண்டியதானப்பா.
என்ன அப்படிலாம் விட முடியாதுல்ல. எல்லாருக்கும் ஒரு இதயம், ஒரு ஈரல், ஒரு கிட்னி தானே இருக்கு. அது மாதிரி தானே ஒரு லவரு. அந்த ஒரு லவருக்காண்டி தானே இறங்கி போய் பண்ணேன். இறங்கி போய் பண்ணதும்ல எல்லா பேத்தையும் பண்ணு. அவளை கூட நான் பண்ணு
அந்த பிள்ளை இல்லைன்னா வேற பிள்ளைய பார்த்துட்டு போவோம்பா. ம்.
போக முடியாத. நீ போயிருவியா? ஒரு பீடி இல்லாட்டி இன்னொரு பீடியை பத்த வைப்பியா? ஒரு பீடி உடஞ்சி வச்சுட்டா அந்த பீடியை ஒட்டு போட்டு கூட பிடிக்கிறதே ஓ வேலை. அந்த பீடியை ஒட்டு போட்டு கூட பிடிக்கிறதே ஓ வேலை.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஏ பையா குடியாரா, சாராயத்தை குடிக்காதடா, குடிச்சு புட்டு குடலு வந்து சாகாதாடா அப்படின்னு இளையராஜா எழுதியிருக்காரு. அப்படி எழுதி என்ன பண்றது? மக்கள் பூரா குடியை நோக்கி தான் போய்க்கிருக்கோம். எதனால? பொம்பளைய நம்பி. பொம்பளைய நம்பாதையா? நீலாம் எப்படி அப்படி மண்டை நரைச்சு போய் அலையிற? பொம்பளைய நம்பி நீலாம் கல்யாணம் முடிச்சு என்னைய மாதிரி நாலு பிள்ளை பெற்றிருப்ப. இப்படி.